அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் இருக்கிறது தெரியுமா? ஒரு லட்சியம் இருக்கிறது தெரியுமா? அது என்ன? ஞானம் அடைய வேண்டும், ஞானி ஆக வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதல்ல அஞ்ஞான மாயையிலிருந்து விலகி விடுபட்டு ஞானத்திற்கு வர வேண்டும். அதற்கு செய்ய வேண்டிய முதல் படி, ஆன்மீகம் என்பது என்ன? கடவுள், தெய்வம், ஆண்டவன், பரம்பொருள், பரமசிவன், பரமபிதா என்பது என்ன? அதை தெளிவாக தெரிந்து கொள்வதுதான் ஞானம் அடைதலுக்குண்டான முதல் படி, ஆரம்பம், துவக்கம். இன்னும் இதையே தெரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து வருவது வாழ்க்கை அல்ல. இதை முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை. அடுத்தது மனம் இறந்து போக செய்தல் தான் ஞான நிலை. Death of mind, no mind, மனம் இல்லாத நிலை. மனம் இருக்கும் வரை நீங்கள் ஞானம் அடைய முடியாது. அப்ப மனம் இருப்பதற்கு வழிமுறைகளை நீங்கள் தெள்ளந்தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சினம் இருக்க கற்றாலும் சித்திகள் கைவர பெற்றாலும் மனம் இல்லார்க்கு வாயேன் பராபரமே என்று அருமையான ஒரு பாட்டு இல்லையா? அப்போ மனம் இருப்பதற்கு வழிமுறைகள் இருக்கிறது, அதை நீங்கள் கற்க வேண்டும் அல்லவா? அன்பிலேயே மலர்ந்து அன்பாகவே மாறி அன்புருவமாக மாறினால்தான் ஞானம் மலரும்.
இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே எண்ணத்தோடு, இதே கருத்தோடு, இதே நோக்கத்தோடு இருக்கின்ற உங்கள் நண்பர்களை ஷேர் செய்யுங்க. இது ஒரு ஞான தானம், ஞான தர்மம். இது உங்களுக்கு பல புண்ணியங்களை சேர்க்கும். ஆவி உலகிலேயே அற்புதமான இடம் கிடைக்கும். இது காசு பணம் எதுவும் இல்லையே அப்பா, இந்த பேச்சை கேள், நமக்குள்ள ஒரு மாற்றம் வருகிறது. எதை எதையோ கேட்டுக்கொண்டிருக்கிற இதை கேள் என்று அவருக்கு செய்கின்ற ஒரு உதவி. காலத்தால் அவர் உங்களை மறக்க மாட்டார் இல்லையா? அப்போ ஷேர் செய்யுங்க. தொடர்ந்து என்னோடு பயணம் செய்து வாருங்கள். உங்களை ஞானமடைய வைக்கிறேன், உங்களை புத்தனாக மாற்றுகிறேன். தொடர்ந்து வருகிறீர்களா? பாருங்கள். இது நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு, நல்ல சூழ்நிலை. இறைநிலையே பிரபஞ்சமே எடுத்து வந்து உங்களுக்கு தருகிறது. நிரந்தரமாக இருக்கக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, ஆனந்தம் தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு கல்வி. வாருங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர், குருஜி, இறந்தவர்களுடைய உடைகளை, ஆடைகளை, பொருட்களை வீட்டில் வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டிருக்கிறார். எங்க வீட்டுல என்னுடைய தகப்பனார் இறந்து போய்விட்டார். அவருடைய ஆடைகளை, உடைகளை, அவர் உபயோகித்த பொருள்களை நான் வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டிருக்கிறார். சிலதை வைத்துக் கொள்ள வேண்டும், சிலவற்றை வைத்துக் கொள்ளக்கூடாது. வைத்துக் கொள்ளக்கூடாதவை எவை என்றால் உடைகளும் ஆடைகளும். அவர் பயன்படுத்திய படுக்கை, பெட், பெட்ஷீட், தலையணை, பாய், இதையெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது.
அவர் இறந்தவுடன் இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கற்றுத்தந்தது. இதையெல்லாம் எடுத்து போய் முச்சந்தியிலே போட்டு எரித்து விட வேண்டும். எதை? பெட்டு, பெட்ஷீட்டு, தலையணை, பாய் போன்ற எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் போட்டு எரிக்கும் போது அவர் இறக்கின்ற அன்று உடுத்தியிருந்த உடைகளையும் கழட்டிடுறோம் இல்லையா? அவரை குளிப்பாட்டுவதற்காக கழட்டுவோம். அப்ப அந்த உடையையும் எடுத்து போய் எரித்து விட வேண்டும். சரி, நிறைய உடைகளையும் ஆடைகளையும் வைத்திருந்தார். நான் அதை என்ன செய்வது? ஏதோ அவர் நினைவாக ஒன்றோ இரண்டோ ஆடைகளை வைத்துக் கொண்டு மீதி ஆடைகளை தானமாக தந்துவிட வேண்டும். அப்படி நீங்க தானமா தரப்போ அந்த உடைகளை எல்லாம் தயவு செய்து ஒரு சலவைக்கு போட்டு எடுத்து அதற்கப்பால் அதை தானமாக தாருங்கள். நீங்களும் ஒரு நினைவாக ஒன்று இரண்டு உடைகளை சலவைக்கு போட்டு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அளவுக்கு மீதி வச்சுக்க வேணாம். அவர் நினைவாக தான். ஏன் குருஜி அதை சலவைக்கு போடணும்? அவருடைய உடைகளிலே அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தனைகள், கற்பனைகள், கர்மாக்கள் பதிவாகி இருக்கும். அவர் உடல் வாசனையும் அதில் பதிவாகி இருக்கும். உலகத்துல ஒருவரை போல ஒருவர் கைரேகை இருக்காது இல்லையா? அது போல உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் அவர்களுடைய உடல் வாசனை தனித்தனியாக இருக்கிறது. ஒரே மாதிரி உடல் வாசனை அடுத்த மனிதனுக்கு இருக்காது. அந்த வியர்வை நாற்றம்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உடலில் இருந்து வெளிவருகின்ற ஒரு வாசனை, அந்த வாசனை அந்த உடையிலே பதிவாகி இருக்கும். அந்த வாசனையை தேடி கண்டுபிடித்து ஆன்மாவானது, ஆவியானது மறுபடியும் அந்த இடத்தில் வந்து தங்கிவிடும். அவர் உடலுடைய ஆன்மாவும் ஆவியும் உடலை விட்டு வெளியே போச்சு இல்லையா? அது மறுபடியும் அந்த வாசனையை கண்டுபிடித்து வந்துவிடும். ஒருவர் பயன்படுத்திய உடையை வைத்துத்தான் அவன் திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு காவல்துறையினர் அந்த மோப்ப நாயிடம் அவனுடைய உடையை தந்தால் அவன் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருந்தாலும் அந்த உடை வாசனையை வைத்தே போய் ஆயிரம் பேருக்கு மத்தியில் இருந்தாலும் கண்டுபிடிச்சது இல்ல.
ஆன்மாவுக்கு அதை கூட ஆயிரம் மடங்கு வாசனை நுகர்கின்ற சக்தி இருக்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் இறந்தவுடன் அவருடைய படுக்கைகளை எடுத்துன்னு போய் என்ன பண்ணிட்டாங்க, கொளுத்திடுவாங்க. ஒன்று இரண்டு ஆடைகளுக்கு மேல் மற்ற ஆடைகளை தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். எங்க அம்மா நூறு பட்டுப்புடவை வச்சிருக்கிறாங்க, அது போய் கொடுக்க சொல்றீங்களே. ஒன்று இரண்டு வைத்துக் கொண்டு மற்றது கொடுத்துடணும். தானமும் தர்மமும் நீங்கள் செய்தீர்களேயானால் அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கு அது ஒரு பேருதவியாக இருக்கும். சரி, அவர் பயன்படுத்திய ஒரு லேடிஸா இருந்தாலும் இல்லை ஜென்ஸா இருந்தாலும் அவங்க பயன்படுத்திய நகைகளை, கை கடிகாரங்களை, அவற்றையெல்லாம் ஒண்ணு நகையா இருந்தா அந்த நகையை உருக்கி மாத்திரது வேறு நகை செய்துவது கொள்வது நல்லது. இல்ல இல்ல நாங்க அவர் நினைவா வச்சுக்கணும் என்னீங்கன்னா, ஒரு சுடுதண்ணியில் மஞ்சள் தூளும் கல் உப்பும் போட்டு கலந்து அந்த தண்ணீரில் துணியை மோய்த்து எடுத்து அந்த நகைகளை எல்லாம் நன்றாக துடைத்து வைத்துக் கொள்ளுதல். அப்ப அவங்களுடைய வாசனைகள்லாம் அது வெளியேறிவிடும். சரி, அவர்கள் அணிந்திருந்த காலணிகள் இருந்தா தயவு செய்து அந்த காலணிகளை எரித்து விடுங்கள். ஒரு மனிதனுடைய அனைத்து பதிவுகளும் வாசனைகளும் கர்மாக்களும் சமஸ்காரங்களும் எல்லாம் எதுல வந்து பதியுதுன்னா பாதத்துலதான். அப்ப அவர் பயன்படுத்திய அந்த காலணிகளும் இருக்கக்கூடாது. ஒருவேளை அவர் விசேஷமான பொருளுங்க, அவர் யூஸ் பண்ண பேனா, அவர் யூஸ் பண்ண மூக்கு கண்ணாடி போன்றவற்றை எல்லாம் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அந்த நீரில் நன்றாக துடைத்து எடுத்து வைத்துக் கொள்ளலாம். அவர் யூஸ் பண்ண காரு ஸ்கூட்டர் எல்லாம் நாங்க என்ன பண்றதுங்க அண்ணா, ஒண்ணு விட்டு விடலாம், இல்லை என்றால் அதை நல்ல சர்வீஸ்க்கு விட்டு பயன்படுத்தி விட்டு அதற்கப்பால் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இவையெல்லாம் அவருடைய வாசனைகள், அவருடைய தடயங்கள் அதில் பதிவாகி இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஆன்மா அதை தேடி நாடி ஓடி வந்து அதோடவே இருப்பதற்கு அதற்கு ஒரு விருப்பமும் ஆசையும் இருக்கும். ஆக உடைகளை ஒன்று இரண்டுக்கு மேல் வைத்துக் கொள்ளாதீர்கள். நகைகளை நான் சொன்னது போல சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். காலணிகளை எரித்து விடுங்கள்.
ஏதோ ஒன்று இரண்டு அவர் நினைவாக இருக்கும்போது அந்த நினைவை அவர் பார்க்கும்போது அந்த நினைவு உங்களுக்கு ஒரு துக்கத்தையோ கவலையோ வேதனையோ தரக்கூடாது. அப்போ அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் உங்களுடைய துக்கமும் வேதனையும் தடையாக இருக்கும். அவர் அந்த பொருட்களை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நினைவு பொருட்களை சந்தோஷப்படுங்க. அவர் இருந்ததுனால நாங்க இந்த அளவுக்கெல்லாம் வளர்ந்திருக்கிறோம், இந்த அளவுக்கெல்லாம் எனக்கு வசதிகளை செய்து தந்திருக்கிறார்கள், படிப்பை தந்திருக்கிறார்கள், அறிவை தந்திருக்கிறார்கள், அன்பை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தெய்வமாக மாறட்டும், தெய்வ நிலை அடையட்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்க. இது சரியாக புரிந்து கொண்டால் எந்த பொருளை வச்சுக்கலாம், எந்த பொருளை வைக்கக்கூடாதுன்னு தெளிவா கூறிக்கிறேன். இதை பின்பற்றுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.